வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் சாசனத்தை காப்பாற்றப் போவதாக எல்லா எதிர்க்கட்சிகளும், குறிப்பாக காங்கிரசும் போட்டி போட்டு உரிமை கொண்டாடுகின்றன. அதிலும் திரு ராகுல் பிரதமர் எம்பி பதவி ஏற்கும் பொழுது அரசியல் சாசன புத்தகத்தை உயர்த்தி காட்டுகிறார். அவர் 5 வயது சிறுவனாக இருக்கும்போது 50 ஆண்டுகளுக்கு முன் அவசரநிலை பிரகடன காலத்தில் அவரது பாட்டி திருமதி இந்திராவால் அரசியல் சாசனம் எந்த அளவு சின்னாபின்னம் செய்யப்பட்டது என்பதை அறிந்தால் அவர் அப்படி நடந்து கொள்ள மாட்டார். அவர் மட்டுமல்ல, 3 தலைமுறைகள் அறியாத அரசியல் சாசனத்துக்கு நேர்ந்த ஆபத்து குறித்து இங்கு பார்ப்போம். ரேபரேலி தொகுதியில் திருமதி இந்திராவை எதிர்த்து 1971 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட திரு ராஜ்நாராயணன் திருமதி இந்திராவின் தேர்தல் வெற்றி செல்லாது என தொடுத்த வழக்கில் 1975ஆம் ஆண்டு ஜூன் 12 அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜக்மோகன்லால் சின்ஹா தனது தீர்ப்பை வழங்கினார். திருமதி இந்திராவின் தேர்தல் முகவராக செயல்பட்ட திரு யஷ்பால் கபூர் ஒரு அரசு ஊழியர் என்பதும், திருமதி இந்திரா தனிப்பட்ட தேர்தல் தொடர்பான பணிகளுக்கு அரசு ஊழியர்களை பயன்படுத்தினார் என்பதும் தேர்தல் முறைகேடாக கருதி திருமதி இந்திரா வெற்றி பெற்றது செல்லாது என தீர்ப்பளித்தார். இத்தீர்ப்பை எதிர்த்து திருமதி இந்திரா உச்சநீதிமன்றத்தில் செய்த மேல்முறையீட்டில் 1975 ஜூன் 24 வழங்கிய தீர்ப்பில் அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு இடைக்கால தடை வழங்கிய அதே சமயம் நாடாளுமன்றத்தில் பேசவோ வாக்களிக்கவோ கூடாது என்ற நிபந்தனையையும் விதித்தது. நாடாளுமன்றத்தில் பேசவும் வாக்களிக்கவும் தகுதியில்லாதவர் பிரதமராக தொடர முடியாது என்ற அடிப்படையில் பிரதமர் இந்திரா பதவி விலக கோரி 1975 ஜூன் 25 எதிர்க்கட்சிகள் மகத்தான பேரணி ஒன்றை நடத்தின. அதற்கு 6 மாதங்களுக்கு முன்னரே திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் துவக்கி இருந்த ஊழல் எதிர்ப்பு இயக்கம் மகத்தான தாக்கத்தை நாட்டில் ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் ஜூன் 25 நள்ளிரவே திருமதி இந்திராவால் அவசரநிலை பிரகடனம் கொண்டு வரப்பட்டது. எந்த தவறும் செய்யாத எதிர்க்கட்சி தலைவர்கள், ஏன் காங்கிரஸில் இருந்த அதிருப்தி தலைவர்கள் உட்பட அநேகமான தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். திருவாளர்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன், அடல் பிகாரி வாஜ்பாய், மொரார்ஜி தேசாய், சரண் சிங், மது தண்டவதே, எல்.கே. அத்வானி ஆகியோர் அதில் முக்கியமான தலைவர்கள். தமிழகத்தில் பல பேர் அடைமொழியாக போட்டுக்கொண்ட தேச விரோதிகள், சமூக விரோதிகள் ஆகியோருக்கு எதிராக பயன்படுத்த கொண்டு வரப்பட்ட மிசா என்னும் maintenance of internal security act என்ற சட்டத்தின் கீழ் எந்த தவறும் செய்யாத அந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் கைது வெளியே உடனே தெரிந்துவிடக்கூடாது, என்பதற்காக செய்தித்தாள் நிறுவனங்களின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஜூன் 26 காலைதான் மந்திரி சபை கூட்டப்பட்டு அவசரநிலை பிரகடனத்திற்கு பின்னேற்பு பெறப்பட்டது. IAS, IFS, IPS அதிகாரிகள் அடிமைகள் போல் நடத்தப்பட்டனர். பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. விளம்பரங்களுக்கு கூட தணிக்கை என்னும் வினோதம் நடைபெற்றது. மண்டியிட மறுத்த பத்திரிகைகளுக்கு தொல்லைகள் கொடுக்கப்பட்டன. இவற்றிற்கெல்லாம் உச்சபட்ச கொடுமையாக தனி மனித அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டன. வாழும் உரிமையே கேள்விக்குறியானது. ஆர்டிகல் 14, 19, 25 வரும் இந்த உரிமைகளை, அடிப்படை உரிமைகளை திருமதி இந்திரா தற்காலிகமாக ரத்து செய்திருந்தார். மிசா சட்டத்தின் கீழ் 1,11,000 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் காரணம் தெரிவிக்காமல் சிறை வைப்பது சட்டவிரோதம் என 11 உயர்நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்திருந்த நிலையில் இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு வந்தது. வாழும் உரிமை கூட மறுக்கப்பட்டுள்ளதா என்ற உச்சநீதிமன்ற கேள்விக்கு அப்போதைய அட்டர்னி ஜெனரல் நிரண்டே அவசரநிலை பிரகடனம் அமலில் இருக்கும் வரை வாழும் உரிமை மற்றும் தனிமனித சுதந்திரம் கோரி எந்த ஒரு குடிமகனும் நீதிமன்றத்தை அணுக முடியாது என பதிலளித்தார். இந்த பதிலால் எரிச்சல் அடைந்த உச்சநீதிமன்ற நீதிபதி திரு HR கண்ணா, ஒரு காவல்துறை அதிகாரி தனிப்பட்ட விரோதம் காரணமாக ஒரு மனிதனை கொன்றுவிட்டால் கூட இதுதான் நிலையா என வினாவினார். கொஞ்சமும் அசராத அட்டர்னி ஜெனரல் நிரண்டே அவசரநிலை பிரகடனம் அமலில் இருக்கும் வரை அதற்கு நீதிமன்றம் நிவாரணம் கிடையாது என்பதுதான் தற்போதைய நிலை என பதிலளித்தார். ஆக ஒரு குடிமகன் தனக்கு அரசியல் சாசனம் வழங்கிய அடிப்படை உரிமைகளை கூட நீதிமன்றத்தை அணுகி கோர முடியாத அரசியல் சாசன விரோத சர்வாதிகார இருண்ட ஆட்சி 21 மாதங்கள் இந்தியாவில் நடைபெற்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படி எதிர்கேள்வி கேட்டதாலும் எமர்ஜென்சியை எதிர்த்ததாலும் நீதிபதி HR கண்ணாவின் மூப்புரிமை புறக்கணிக்கப்பட்டது. அவசரநிலை பிரகடனத்தை புகழ்ந்தவர்கள் தலைமை நீதிபதி ஆனார்கள். இவ்வாறு உச்சநீதிமன்றமும் அவசரநிலை பிரகடனத்திற்கு பணிந்தது. இந்த அவசரநிலை பிரகடன காலத்தில்தான் அரசியல் சாசனத்தையே ஆட்டம் காண வைத்த 38, 39, 40, 41, 42 என்ற 5 அரசியல் சாசன திருத்தங்கள் செய்யப்பட்டன. அதிலும் 39 மற்றும் 41 அரசியல் சாசன திருத்தங்கள் திருமதி இந்திரா தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள மட்டுமே எடுத்த சுயநல நடவடிக்கைகள். 39வது அரசியல் சாசன திருத்தம் என்ன சொல்கிறது?
அலகாபாத் தீர்ப்புக்கு முன்பாகவே பின்தேதியிடப்பட்டு அமலுக்கு வந்த அந்த அரசியல் சாசன திருத்தம் பிரதம மந்திரி, சபாநாயகர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரின் தேர்தலுக்கு எதிரான மனுக்களை நீதிமன்றங்கள் விசாரிக்க முடியாது. அவற்றை பாராளுமன்ற குழுக்களே முடிவு செய்யும். எப்படிப்பட்ட புத்திசாலித்தனமான திருத்தம் பாருங்கள். அதிலும் இந்த திருத்தம் அவசர அவசரமாக நிறைவேற்றப்பட்டதுதான் நமது பாராளுமன்ற ஜனநாயக வரலாற்றில் கேலிக்கூத்து. மக்களவையில் 1975 ஆகஸ்ட் 7 இது அறிமுகப்படுத்தப்பட்டு அன்றே அங்கு நிறைவேறியது. ஆகஸ்ட் 8 மாநிலங்களவையில் நிறைவேறியது. ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை. அதனால் என்ன, பெரும்பான்மையான மாநில சட்டசபைகள் தானாகவே கூடி இந்த திருத்தத்துக்கு ஒப்புதல் அளித்தன. ஆகஸ்ட் 10 அவசர அவசரமாக குடியரசுத் தலைவரும் இந்த திருத்தத்திற்கு ஒப்புதல் அளித்தார். இத்தனை அவசரம் எதற்கு என்கிறீர்களா? ஆகஸ்ட் 11 அன்று திருமதி இந்திரா தேர்தல் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதற்குத்தான் பின்தேதியிட்ட இந்த அரசியல் சாசன திருத்தத்தை கொண்டு வந்தது. உச்சநீதிமன்றமும் கேள்வி எதுவும் கேட்காமல் இந்த பின்தேதியிட்ட அரசியல் சாசன திருத்தத்தை ஏற்றுக்கொண்டது. எனவே திருமதி இந்திரா தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்ற தீர்ப்பு ரத்தாகியது. மங்களம் சுபமங்களம். 41வது அரசியல் சாசன திருத்தம் அதைவிட அற்புதம். இன்றைய ஊழல் அரசியல்வாதிகள் அனைவரும் தலைமேல் வைத்து கொண்டாடுவார்கள். அது என்னதான் சொல்கிறது என்கிறீர்களா? பிரதம மந்திரி, ஜனாதிபதி, ஆளுநர் ஆகியோரின் மீது அவர்கள் பதவியில் இருக்கும் போதும் பதவியிலிருந்து இறங்கிய பிறகும் எந்தவித சிவில் கிரிமினல் வழக்குகளும் தொடுக்க முடியாது. வாழ்நாள் மன்னிப்பு. வாழ்க ஜனநாயகம். இவற்றிற்கெல்லாம் உச்சபட்சமாக சர்வாதிகார ஆட்சிக்கு வழிகோல வந்ததுதான் 42வது அரசியல் சாசன திருத்தம். அதாவது அரசியல் சாசனத்தில் செய்யப்படும் எந்த வகையான திருத்தங்களும், அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்கிற அடிப்படை உரிமைகள் உட்பட எந்த வகை திருத்தங்களையும் நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது. அரசியல் சாசன அடிப்படை வரம்புக்கு உட்பட்டதா என பரிசீலிக்க முடியாது. அரசியல் சாசனத்தில் சேர்த்தல், மாறுதல்கள் செய்தல், திரும்ப பெறுதல் ஆகிய அனைத்தையும் மேற்கொள்ள நாடாளுமன்றம் வானளாவிய அதிகாரம் படைத்தது. அதோடு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்யவும் நீதிமன்றத்தால் முடியாது. அதாவது பாராளுமன்றம் செய்யும் எந்த அரசியல் சாசன திருத்தத்தையும் எதிர்த்து எந்த ஒரு குடிமகனும் நீதிமன்றம் செல்ல முடியாது. இதன் மூலம் ஒரு கட்சி சட்டவிரோதமானது என்று தடை செய்யக்கூட முடியும்.
நாட்டின் நல்ல காலம். தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவோம் என ஒத்து ஊதுபவர்கள் சொன்னதை நம்பி தேர்தலை தள்ளி போட்டிருந்த திருமதி இந்திரா நெருக்கடி நிலை பிரகடனத்தை நீக்காமலே தேர்தலை நடத்த முன்வந்தார். தேர்தலில் வெற்றி பெற்று இந்த அரசியல் சாசன திருத்தங்கள் மூலம் ஒரு சர்வாதிகார ஆட்சியை அமைக்க அவர் எண்ணியிருக்கலாம். ஆனால் பாரத ஜனநாயகம் வலிமையானது. தேர்தலில் பழைய காங்கிரஸ், பாரதிய ஜனசங்கம், சோசலிச கட்சி, பாரதிய கிரந்தி தளம், ஜனநாயக காங்கிரஸ் ஆகியவை திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைந்து ஜனதா கட்சியாக போட்டியிட்டது. ஜனதா கட்சி 298 இடங்களை வென்றது. காங்கிரஸ் 189 இடங்களை மட்டுமே வென்றது. திருமதி இந்திரா ரேபரேலி தொகுதியிலேயே தோல்வியடைந்தார். திரு மொரார்ஜி தேசாய் காங்கிரஸ் அல்லாத முதல் பிரதமரானார். அரசியல் சாசனத்தை அலங்கோலப்படுத்திய இந்த அரசியல் சாசன திருத்தங்களை ஜனதா அரசு திரும்ப பெற்றது. அவசர நிலை பிரகடன கால அவலங்களை ஷா கமிஷன் விசாரணை அறிக்கை மக்கள் முன் வைத்தது. ஆனால் மீண்டும் 1980இல் ஆட்சிக்கு வந்த திருமதி இந்திரா ஷா கமிஷன் அறிக்கை உட்பட அவசர நிலை பிரகடன கால அவலங்களை விளக்கும் அனைத்து ஆவணங்களையும் அழித்தொழித்தார். மிகச்சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ரா செழியன் அவர்கள் தனது விடாமுயற்சியால் ஷா கமிஷன் அறிக்கை நகல் ஒன்றை மீட்டெடுத்து 2010ஆம் ஆண்டு Shah Commission Report Lost and Regained என்ற தலைப்பில் பாஜக தலைவர் திரு எல்.கே. அத்வானியை கொண்டு புத்தகமாக வெளியிட்டார். அதுதான் அவசரநிலை பிரகடன கால அவலங்களை நமக்கு விளக்கும் ஆவணமாக விளங்குகிறது. அரசியல் சாசனத்தை பாதுகாக்க விரும்பும் எவரும் இந்திய வரலாற்றின் இந்த கருப்பு பக்கங்களை மறந்துவிடக்கூடாது. அதுதான் நமது ஜனநாயகத்தை வலுப்படுத்தும். பாரதம் உலக உருவாய் உயர உதவும். நாமும் நம்மாலான ஜனநாயக கடமைகளை செவ்வனே செய்து பாரதத்தை உலக குருவாய் உயர்த்துவோம். பாரதத்தின் கொடி இதே ஜனநாயகத்துடன் என்றும் பறக்கட்டும். வந்தே மாதரம். வளர்க பாரதம். ஜெய் ஹிந்த்.